முதலமைச்சரின் பிம்பம் தற்போது பன்மடங்கு உயர்ந்திருப்பதாக ஆதித்தமிழர் கட்சியின் தலைவர் ஜக்கையன் தெரிவித்துள்ளார். கோவையில் அக்கட்சி சார்பில் நடைபெற்ற திராவிடத்தின் எழுச்சி தமிழகத்தின் வளர்ச்சி எனும் சமூக நீதி பிரச்சார பயணத்தில் ஜக்கையனிடம் நமது செய்தியாளர் மாரியப்பன் நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
திராவிடத்தின் எழுச்சி தமிழகத்தின் வளர்ச்சி என்னும் சமூக நீதி பிரச்சார பயணம் ஆதித்தமிழர் கட்சியின் சார்பில் கன்னியாகுமரியில் துவங்கி நடைபெற்று வருகிறது. தமிழகம் முழுவதும் நடைபெற்று வரக்கூடிய இந்த சமூக நீதி பிரச்சார பயணத்தில் தற்போது கோவையில் மேற்கு மண்டல பொறுப்பாளர், திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளர் செந்தில் பாலாஜியினுடைய வழிகாட்டுதலின் பேரில் நடைபெற்று வருகிறது. தற்போது ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஜக்கை நம்மிடம் இருக்கிறார். அவரிடம் சில கேள்விகள் கேட்கலாம். சார் வணக்கம். நவம்பர் 21ஆம் தேதி தொடங்கிச்சு இந்த பயணம். தமிழகம் முழுவதும் தற்போது பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. ஆனால் இந்த பிரச்சாரத்துக்கான வரவேற்புங்கிறது எப்படி மக்கள்கிட்ட எப்படி இருக்கு?
இந்த பிரச்சாரத்திற்கான வரவேற்பை பொறுத்த மட்டில் மக்கள் நாங்கள் தொடங்கிய காலம் என்பதே மழைக்காலம். அந்த மழைக்காலம் என்று கூட பார்க்காமல் மக்கள் நீண்ட நேரமாக காத்திருந்து எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உற்சாகமான வரவேற்பு அளித்தார்கள். இரவு 12 மணி 12:30 மணிக்கு கூட எங்களுடைய பிரச்சாரம் நடைபெற்றது. அந்த நேரத்தில் கூட மக்கள் விழித்திருந்து எங்களுக்காக காத்திருந்து அவர்கள் மலர் மாலைகள்லாம் தூவி மிகப்பெரிய ஒரு அளவில் உற்சாகமாக வரவேற்றார்கள். அரசினுடைய திராவிட மாடல் அரசினுடைய சாதனைகள் பல மக்களுக்கு, அனைத்து தரப்பட்ட மக்களுக்குமே அது சென்று சேர்ந்திருக்கிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. ஆக அந்த பயனாளிகள், அந்த நலத்திட்டங்களால் பயன்பெற்ற பயனாளிகள், அதுபோக இன்றைக்கு தமிழகத்தை சூழ்ந்திருக்கின்ற ஒரு காவி இருளை விரட்ட வேண்டும் என்கிற அந்த வேட்கை என்பது நம்முடைய பிரச்சார பயணத்தில் நன்றாகவே தென்பட்டது. அதே போல் அதிமுக கடந்த 5 ஆண்டுகால ஆட்சியில் ஒரு அடிமை அரசாக அது விளங்கியது. அது எந்த சூழ்நிலையிலும் இனிமேல் பிஜேபியிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதையும் மக்களுடைய அந்த உரையாடலிலிருந்து நம்மால் தெரிந்து கொள்ள முடிந்தது. ஆகவே மக்களுடைய வரவேற்பு, குறிப்பாக திராவிட கருத்தியல் என்பது நம்முடைய மண்ணுக்கே உரித்தான ஒரு மகத்தான ஒரு கருத்தியல். அந்த கருத்தியலில் தமிழ்நாட்டு மக்கள் மிக ஊறியிருக்கிறார்கள். அவர்களுடைய வரவேற்பு என்பது உண்மையாகவே புல்லரிக்க வைக்கிறது, ஆச்சரியப்பட வைக்கிறது. அந்த அளவிற்கு ஒரு சிறப்பான வரவேற்பை அளிக்கிறார்கள். நாங்கள் மேற்கொள்வது பெரும்பாலும் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய பகுதிகளாக இருந்தாலும் கூட பொதுவான பகுதிகளில், குறிப்பாக பேருந்து நிலையங்களில், மற்ற இடங்களிலெல்லாம் நாங்கள் இது போன்ற பிரச்சாரங்களை மேற்கொள்ளும் போது பொதுமக்களே வருகை தந்து எங்களுக்கு கைகுலுக்கி அவருடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு, நீங்கள் நன்றாக நீங்கள் பிரச்சாரம் செய்கிறீர்கள், வாழ்த்துக்கள் என்று பொதுமக்கள் சார்பாகவே நிறைய அனைத்து தரப்பட்ட மக்களுடைய ஆதரவும் இருக்கிறது. ஆகவே இது திராவிட மாடல் அரசுக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வெற்றியாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம்.
சொல்லப்போனால் நீங்கள் அந்த கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களை மூலம் முடிச்சிட்டீங்க. நிறைய இடங்களை பார்க்கும்போது நீங்கள் இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டதனுடைய நோக்கம் சரியான வழியில் மக்களிடம் போய் சேருதா? மக்கள் இது தொடர்பாக என்ன உங்கள்கிட்ட சொல்ல வராங்க?
இல்லை, நாங்கள் இந்த பிரச்சார பயணத்தை தொடங்கியதனுடைய அடிப்படை நோக்கம், தமிழ்நாட்டில் ஒரு காவியிருள் இருக்கிறது, அந்த காவியை விரட்டி அடிக்க வேண்டும். இந்த மண் என்பது எப்பொழுதுமே தந்தை பெரியார் அவருடைய மண் தான். இந்த பெரியார் அல்லது காரல் மார்க்ஸ் அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் என்கிற இந்த மூன்று கலவையினுடைய வெளிப்பாடாக தான் தமிழ் மக்களுடைய மனங்கள் இருக்கிறது. இந்த கருத்தியல் அடிப்படையில் தான் அவர்கள் செயலாற்றுகிறார்கள். அந்த கருத்தியலின் அடிப்படையில் தான் அவர்கள் குறிப்பாக கலைஞர் அவர்களுடைய ஆட்சியில் தொடங்கி இன்று வரைக்குமே அவர்களுடைய பங்களிப்பு என்பது மிக மிக ஒரு போற்றுதலுக்குரிய பங்களிப்பாக இருக்கிறது. அதான் இந்த பிரச்சார பயணம் என்பது எங்களை பொறுத்த மட்டும் திராவிட எழுச்சி என்பது முன்பு இருந்ததை காட்டிலும் ஒரு பன்மடங்கு உயர்ந்திருக்கிறது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் இடைப்பட்ட காலகட்டங்களில் திராவிட இயக்க கருத்தியல் ஒரு கருத்தியலாக அது சென்று சேருவதிலே கொஞ்சம் சுணக்கம் ஏற்பட்டது போல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு காவிகளுடைய, குறிப்பாக பாஜக RSS Sangh பரிவார கும்பலுடைய அவர்களுடைய ஒரு கூச்சல், அவருடைய ஒரு ஆரவாரம் என்பது திராவிட இயக்க சிந்தனையாளர்களை தட்டி எழுப்பியிருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அதுதான் உண்மையான கருத்து. ஆக அந்த அடிப்படையில் இன்றைக்கு திராவிட இயக்க சிந்தனை இளைஞர் முதல் குழந்தைகள் வரை எல்லோரையுமே சென்று சேர்ந்தடைந்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த திராவிட இயக்க கருத்தியலை குறிப்பாக இன்றைக்கு இருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் மரியாதைக்குரிய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், அவர்களுடைய வருகைக்கு பிறகு குறிப்பாக அவர்கள் திராவிடம் குறித்து, சனாதனம் குறித்து அவர்கள் பேசிய பல்வேறு பேச்சுக்கள் இளைஞர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. புதிதாக கட்சி தொடங்குபவர்கள் கூட திராவிடத்தை விட்டுவிட்டு அவர்களால் எதையும் பேச முடியாது என்கிற ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே தந்தை பெரியார் அவர்களுடைய சிந்தனைகள், அது குறிப்பாக மேற்கு மண்டலத்திலே அவருடைய பிறந்த ஈரோடு மண் என்பது இன்றைக்கு அவரை எந்த கட்சியாக இருந்தாலும் தமிழ்நாட்டில் தந்தை பெரியாரை விட்டுவிட்டு யாரும் அரசியல் செய்யவே முடியாது. அந்த அளவிற்கு ஒரு நிலைமையை தந்தை பெரியாருடைய இயக்கங்கள், பகுத்தறிவு இயக்கங்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஒரு பண்படுத்திய மாநிலமாக அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அந்த அடிப்படையில் நாங்கள் செல்லுகின்ற இடங்களிலெல்லாம் மக்கள் மத்தியில் இந்த திராவிட இயக்க சிந்தனை என்பது நிறைய இளைஞர்களை ஈர்த்திருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும்.
இந்த சமூக நீதி பிரச்சாரத்தின் மூலம் தமிழக முதலமைச்சருடைய இமேஜ் ஆனது பன்மடங்கு உயர்ந்திருப்பது எனவும், முதலமைச்சருக்கு நிகரான இமேஜ் தமிழகத்தில் எங்கும் இதுவரை பார்க்கவில்லை என இந்த பிரச்சார பயணத்தின் மூலம் தெரிய வந்திருக்கிறது எனவும் ஆதித்தமிழர் கட்சியினுடைய தலைவர் ஜக்கையன் தெரிவித்திருக்கார். நியூஸ் 7 தமிழுக்காக ஒளிப்பதிவாளர் ரமேஷ்குமாருடன் மாரியப்பன், கோவையிலிருந்து.